சிவாய நம நம சிவாயம் நம சிவாயம் உலகளாம் உணர்ந்தோதர்கரியவன் நிலவுலாவி நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியின் நம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோ வான்மிகில் வடாது வைக மணிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்குறை உயிர்கள் வாழ்க நான் நான்வரை அறங்கள் ஓங்குக நற்றவும் வேல் விமல்க சைவ நீதி விளங்குக உலகலாம் வாக்கர்த்தா விபசம்ருத்தோ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம் எல்லாம் எல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தனி எம்பாசமீத ராமேஸ்வரர் ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை காமாட்சி ஏகாம்பரணேஸ்வர விமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்டி குரு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாயடையேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் அழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி புத்தாண்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போது இருபத்தி நாலு பரவாயில்ல பெட்டராக இருந்தது பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கு என்னலாம் வழிமுறைகள் உண்டோ முடிஞ்ச அளவுக்கு நாம் அதை வழிகாமிச்சிட்டே இருக்கோம் எவ்வளவோ பெரிய மனிதர்கள் பெரிய பெரிய குடும்பம் கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துகின்றிருக்கவங்களுக்கு கூட வேலையிலேயோ தொழிலேயோ குடும்பத்திலேயோ பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத அரச ராசி பலன்கள் மாத ராசி பலன்கள் சார்பாக அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடியே நாள் என்னால் முடிந்த உதவிகளை வாராகியின் துணை கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கும் அப்போது அதே வாராகியின் துணை துணை கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது எவ்வளோ பெட்டராக இருக்க போகுது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க போகுது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது இந்த வருஷம் எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் மீட் பண்ண போகிறீங்க அல்லது பீட் பண்ண போகிறீங்க ஜெயிக்க போகிறீங்க வீடு கட்டி முடிச்சிருவோமா இடமாற்றம் வந்துடுமா வேலை கிடைச்சிடுமா ப்ரமோஷன் வந்துடுமா பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா நோய் நொடிகள் விடுமா அதே போல் க மெயினாக இந்த லோன் ப்ராப்ளம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாமா சமாளிச்சிட முடியுமா உடல்நிலை ஆரோக்கியம் அது சிறப்பாக இருந்துருமா அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறைகள் கணவன் மனைவி உறவு மாமனார் மாமியார் பசங்க அந்த ரிலேஷன்ஷிப் இந்த வருஷம் ஏதாவது நமக்கு ஒரு அந்த முன்னேற்றம் இருக்குமா பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா மெயினாக மன நிம்மதி மகிழ்ச்சி மேலோங்குமா போன்ற மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ எதெல்லாம் நித்தியப்படி வாழ்க்கைக்கு ஜீவனம் செய்வதற்கு உங்களை காப்பாற்றுமோ அதெல்லாம் ஒரு அற்புதமான முறையில் வழிகாட்டுவதற்காக இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம் இந்த ஆங்கில புத்தாண்டில் மூன்று விதமான பயிற்சிகள் நடக்கின்றன மூணு பயிற்சி நடக்கும் போது எல்லாமே வருஷ கிரகங்கள் ஒன்று சனிப்பயிற்சி திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த சனிப்பெயர்ச்சி நடைபெறுகிறது அதை விட்டாச்சுன்னா மே மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்குது குரு பயிற்சியும் இருக்குது அப்போ மூன்று முக்கியமான பயிற்சிகள் இந்த ஜனவரி மாதத்தில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ்து அப்போ நீங்களே புரிஞ்சுக்கோங்க ஒரு பயிற்சி நடந்தாலே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் லைஃப்பில் ஸோ ஒரு ஒரு நாலு பிளானட்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகிறோம் இடம் வந்து சேஞ்ச் ஆக போகிறாங்க அப்போ அதனுடைய பயிற்சியினுடைய பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போது எல்லாது எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கான ராசி பலன்களை பார்த்து விடுவோம் வாருங்கள் ஹாப்பி நியூ இயர் நேர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராசி பலன்கள் உங்களுக்காக அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே கடகராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு சூப்பர் டூப்பர் தான் ஆமாம் சாமி நீங்கள் இப்படி தான் சொல்வீங்க ஏதோ எங்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கிறது இப்போ கேட்குற நேரமாவது எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது நான் சந்தோஷமாக இருக்கலான்னு நீங்கள் சொல்கிறீங்க உங்கள் எண்ணமெல்லாம் எனக்கு சந்தோஷம் சாமி ஆனால் எனக்கு நடக்கணுமே கவலையே வேண்டாம் கடகராசி அன்பர்களே நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிறப்பாக இருக்கும் எப்படி சொல்கிறோம் கடகராசி கடகராசி அன்பர்களே அஷ்டம சனிதான் மெயின் பிரச்சனை உங்களுக்கு அஷ்டம சனி தான் பிரச்சனை சார் இந்த மார்ச் மாதம் நான் சொல்லிட்டேன் முன்னாடி பதிவில் சொல்லியிருக்கேன் மார்ச் மாதம் சனி முடிஞ்சிருது அப்போ சனி பகவானுடைய பிடியிலிருந்து அந்த மந்த நிலை ஸ்லோ மூமெண்ட்டு அல்லது மூவே ஆகாமல் இருக்கிறது இந்த மாதிரியான வருமான பிரச்சனையாக தொழில் பிரச்சனையா அப்படி வருமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வருமான பிரச்சனைகள் எல்லாம் விலகி வறுமைகள் விலகி நல்ல தனவரவு பண வரவோடு அற்புதமாக நல்ல வருமானத்தோடு அமைய போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நேயர்கள் அப்போ நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் துறையை பொறுத்தவரையில் வர்த்தகத்தை பொறுத்தவரையில் எனி பிசினஸ் நீங்க உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் எங்க நீங்க தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில்துறையை பொறுத்தவரையில் பிசினஸை பொறுத்தவரையில் அது அற்புதமான யோகம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் சார் நீங்கள் ஒரு சின்ன கம்பெனி ஓனராக இருக்கலாம் சார் அல்லது சிறு சிறு கடைகளாக சிறு வியாபாரிகளாக இருக்கலாம் கடைங்க வச்சு நடத்த உள்நாடு வெளிநாடு எங்கே வேணாலும் இருங்க கடைங்க வச்சு நடத்தக்கூடியங்க ஒரு ஹார்ட்வேர்ஸாக இருக்கலாம் மெடிக்கலாக இருக்கலாம் லேபாக இருக்கலாம் புரியுதுங்களா ஒரு ஷோரூம்ஸாக இருக்கலாம் பெரிய பெரிய ஷோரூம்களாக இருக்கலாம் சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம் பிஸ்னஸ் அப்போ கம்பெனிங்க பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் மெயினாக கம்பெனிங்க ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி பெரிய நிறுவனங்கள் அதே போல ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அதில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க இன்னும் சொல்லப்போனால் ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்ல பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவங்க வழிகாட்டக்கூடிய அட்வைசர்ஸ் அப்போ நீங்கள் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டில் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அதே போல கோல்டு பிஸ்னஸ் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் கோல்டு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் ட்ரான்ஸ்போர்ட் பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு குரூப் ஆஃப் கம்பெனிஸ் இன்னும் சொல்லப்போனால் கனிம வளங்கள் க்ரெஷர்ஸாக இருக்கலாம் குவாரிகளாக இருக்கலாம் இந்த குவாரிகள் எடுத்து நடத்த முடியாமல் எத்தனையோ அன்பர்கள் இருக்கிறாங்க நமக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இருக்குது சாமி எனக்கு இன்னும் மூணு வருஷம் இருக்குது எனக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது நம்ம ஒரு வழிகாட்டுவோம் ஒரு இது மட்டும் வாங்கிக்கோங்க சார் பண்ணிவிட்டுங்க அப்படின்னா மனசு வராது அது எப்படி சாமி எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு அப்போ கால நேரம் உங்களுக்கு வழி விடலை சார் அந்த நீங்கள் எந்த பூமியும் அந்த பூமி உங்களுக்கு ராசியாக இருக்கணும் அந்த பூமி உங்களுக்கு வாய்ப்பு தரணும் அதிகாரத்தை வச்சு நீங்கள் லைசன்ஸு மட்டும் கையில் வச்சு பிரயோஜனம் இல்லை அங்கே சம்பாதிக்க முடியுமா அதை குரு சொன்னால் எடுத்துக்கணும் அப்போ கனிம வளங்கள் கிரஷர்ஸு இடதோஷ நிவர்த்திகள் அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல்

மடாதிபதிகள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மடாதிபதிகளுக்கு என்ன சார் அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டமே இல்லையே யார் சொன்னால் யார் சொன்னால் சார் ஒரு வெளிநாட்டில் இருக்கிறாங்க சார் ஒரு கோவில் கட்டுறாங்க கோவில் கட்டி தன்னுடைய சொந்த பைசா போட்டு கட்டுறாங்க வசூலே பண்ணல கோவில் கட்டி முடிக்கிறவரில் சாமி பார்க்குற கும்பாபிஷேக உடனே அந்த குடும்பம் படுத்துருது இன்னொரு இடத்துல பாக்குறாங்க ஒண்ணுமே இல்லாத கோவிலை உருவாக்கி எல்லாம் எடுத்து கட்டி வைக்கிறாங்க கோவில் டெவலப் அது கும்பாபிஷேகம் பண்றாங்க அவருக்கு கேன்சர் வருது ஒரு ஆறு மாசம் இருக்காரு அப்புறம் ஆள் காணாமல் போயிடுறார் அப்ப இதெல்லாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் ஆலயத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் அர்ச்சகர்களாக இருக்கலாம் பூஜை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையில எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு நான் பல முறை சொல்லியிருக்கேன் நம்ம வாராகி இடத்துல வந்து நிறைய நடிகர்கள் ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட் இன்னைக்கு நம்ம வாராகி இடத்துல வந்து ஜெயிச்சவங்க ஏராளம் சின்ன திரையாக இருக்கலாம் பெரிய திரையாக இருக்கலாம் எத்தனை டேரக்டர்ஸ் நம்மளால் சொல்ல முடியும் அப்போ சினிமா துறையை சார்ந்தவர்கள் அவங்களுடைய குடும்ப கஷ்டமாக இருக்கலாம் பர்சனல் லைஃபாக இருக்கலாம் அல்லது ஃப்யூச்சராக இருக்கலாம் சான்சஸ் இதெல்லாம் நம்ம வாராகி ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு சினிமா துறையை சார்ந்தவர்கள் அதே போல அது ஈக்குவலாக அரசியல் தலைவர்கள் முதல் நிலை தலைவர்கள் அரசியலில் முதல் நிலை தலைவர்கள் அது அற்புதமான யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி சினிமா துறைக்கும் அரசியல் துறைக்கும் அது அற்புதமா இருக்கு கோடி கட்டி பறக்கக்கூடிய அற்புதமான யோகம் அரசாட்சி செய்யக்கூடிய யோகம் ஜம் இருக்கும் போது உங்களுக்கு என தருமை கடகராசி நேயர்களே அப்போ சினிமா துறையாக இருக்கலாம் அரசியலாக இருக்கலாம் ஆன்மீகமாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கடகராசி நேயர்களே வருமானம் அதிகரிக்கும் குறிப்பாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் கடன் பிரச்சனைகள் குறையும் இன்னும் சொல்லப்போனால் என்ன இன கடகராசினியர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அது பிரைவேட் ஜாப் ஆனாலும் கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் உள்நாடு வெளிநாடு நீங்கள் எங்கே வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான் குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் கனடா போன்ற நாடுகளிலும் இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு கீழே இந்த பக்கம் சைனா ஜப்பான் இங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் பொருளாதார வீழ்ச்சி நிலவுகிறது அங்கெல்லாம் யுஎஸ்ல எவ்வளோ கால் வருது வேலை போயிடுச்சு சாமி எனக்கு வேலை கிடைக்கல விசா கிடைக்க மாட்டேங்க ரினியூவல் பண்ண மாட்டாங்க நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அமெரிக்காவில் அதே போல் கனடா ஜப்பான் சைனா இங்கேருந்து நமக்கு நிறைய கால்ஸ் வருது அப்போ அது போன்ற வேலை வாய்ப்புகளில் பிரச்சனையா அல்லது உள்நாட்டில் வேலை செய்கிறீங்களா நீங்கள் எங்கே உள்நாடோ வெளிநாடோ எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் எங்கு வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை செய்கிற பிரச்சனைகள் விலகும் உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் மேல் அதிகாரிகள் உங்களை தொந்தரவு பண்ணுறாங்களா கார்னர் பண்ணுறாங்களா சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டீங்களா சிக்கலில் இருக்கீங்களா ஏதேனும் என்கொயரி நடக்குதா உங்களை காப்பாற்றணுமா அல்லது வேலையை காப்பாற்றணுமா கவலை வேண்டாம் கடக ராசி என்பர்களே அன்னை வாராகி இருக்கின்றால் வேலை வாய்ப்பு சிறப்பானதாக இருக்கும் புதிய வேலைகள் கிடைக்கும் அதே போலத்தான் மனசு பயம் உடல்நிலை ஆரோக்கியம் உடல்நிலை சிறப்பானதாக இருக்கும் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் மனசில் இருக்கக்கூடிய பயம் விலகும் மன பயம் விலகும் வியாதிகள் குறையும் காவல்துறை அதிகாரிகள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் ஆனால் அந்த செய்வினை கோளாறுகள் விலகும் எனது கடகராசி நேயர்கள் இடதோஷங்கள் வீட்டு தோஷங்கள் இடதோஷங்கள் விலகும் குறிப்பா குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் பிரிந்த குடும்ப உறவுகள் அப்பா அம்மாவாக இருக்கலாம் அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம் அக்கா தங்கிகளாக இருக்கலாம் பெத்த பசங்களாக இருக்கலாம் மீன குறிப்பாக பொம்பளை பசங்க ஆம்பளை பசங்க கணவன் மனைவி பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும் உறவுகளிடத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் செய்வினை வசியம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவற்றில் இருந்து விடுபடுவீர்கள் கடகராசி என்பர்களே அதே போலத்தான் திருமண யோகம் திருமணம் கைகூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணம் திருமண யோகங்கள் கைகூடும் திருமணத்தில் சிறப்பானதாக இருக்கும் பொண்ணுக்கு நாற்பது வயசாகுது நாற்பத்தி ரெண்டு வயசாகுது ஒன்றும் கவலைப்படாதீங்க கண்டிப்பாக திருமணம் நடந்துடும் அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் இருக்கு அதே போல் குழந்தை பாக்கியம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே கடகராசினியர்களை நீங்கள் பேரண்ட் ஆவீங்க அப்பா அம்மா அப்படிங்க நல்ல உயர்ந்த பதவி கிடைக்க போகுது அப்ப ராசி நேயர்களே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய வகையிலே அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இதுக்கு மேலே சாமி நீங்கள் அருமையாக சொன்னீங்க எல்லாத்தையும் தனித்தனியாக நிதானமாக சொன்னீங்க ஆனால் எனக்கு இப்படி ஒரு கேள்வி இருக்குது சாமி எனக்கு இது நடக்குமா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது இது உங்களால் தீர்க்க முடியுமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமேயானால் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள் கேள்விகள் இருக்குமேயானால் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வெறும் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் வாராகி நல்லாசிகள் ஹாப்பி நியூ இயர் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி